Dindigul மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் கடந்த நூறு நாட்களில் கொடைக்கானலுக்கு இ-பாஸ் பெற்று ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் பேர் வருகை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுவதை தடுக்கவும் கடந்த மே மாதம் முதல் இ-பாஸ் நடைமுறை அமல்படுத்தப்படும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே இ-பாஸ் நடைமுறையை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இ-பாஸ் முறை அமல்படுத்தப்பட்ட மே ஏழாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை நூறு நாட்களில் ஒரு லட்சத்து ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று வாகனங்களில் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு பயணிகள் வந்துள்ளனர். கொடைக்கானலில் தற்போது தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகள் விடுதிகளிலேயே முடங்கும் நிலை உள்ளது. நேற்று மட்டும் ஆறாயிரத்து தொன்னூற்று ஆறு வாகனங்களில் முப்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒன்பது பயணிகள் கொடைக்கானல் செல்ல அனுமதி பெற்றிருந்த நிலையில் தொன்னூற்று எட்டு வாகனங்களில் எழுநூற்று ஐந்து பேர் மட்டுமே வருகை தந்தனர்.